ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. நாகபூஷனே போற்றி போற்றி. என் அப்பனே போற்றி போற்றி. அபூர்வநாதனே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்கவே உன் அப்பன் சிவபெருமான் வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, இதை அனைவராலும் பார்த்துவிட முடியாது. யாருடைய வேண்டுதல் நிறைவேறப் போகின்றதோ அவர்களே இந்த பதிவை முழுமையாக கேட்க முடியும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க போகின்ற இந்த நன்னாள் உனக்கு வாழ்க்கையில் பொன்னாளாக மாறப்போகின்றது. இன்றிலிருந்து உனக்கான நேரமும் காலமும் தொடங்கிவிட்டது. உடல் நலம், மனம், பணம் ரீதியான அனைத்து கஷ்டங்களும் இன்றோடு நீங்க போகின்றது. இனி நீ சகல நலமும் வளமும் பெற்று சிறப்பாக வாழப் போகின்றாய். புதிய வேலை, நிரந்தர வருமானம், பதவி உயர்வு, நோயற்ற வாழ்வு என்று மன நிம்மதி என்று அம்ம அனைத்துமே அமையும் நன்னாளாக உனக்கு இது இருக்கின்றது. உனக்கு வரிசையாக வளங்கள் சேரப்போகின்றது. இந்த நாள் வரை உனக்கு காண்பித்த அபூர்வங்களை எல்லாம் சிறியதாக வடிவமாகத்தான் இருக்கின்றது. இனி அடுத்தடுத்து உன்னுடைய வாழ்வில் அழகிய நம்பிக்கையான நிச்சயமான மகிழ்ச்சியின் காரணமாக நிகழப்போகின்றது. உனக்கு ஒன்றொன்றாக நடக்கப் போகின்றது. இதை உன் மனதில் வைத்துக்கொள் என் தங்கமே. இதுவரை நீ பட்ட கஷ்டங்களும் போதும், இதுவரை நீ பட்ட துன்பங்கள் எல்லாம் போதும், இதுவரை நீ பட்ட உடல் வலி, நோய், இந்த உடல் ரீதியான பிரச்சனைகளும் போதும், உடலுக்கான செலவுகள் போதும். ஒருவர் வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவித்து இருந்தாலும் அவன் எப்பொழுதும் என்னை நம்பி வந்துவிட்டானோ அப்பொழுதே அவனை நான் பாதுகாக்க தொடங்கிவிட்டேன். என்னையே நம்பி எனக்கு துணையாக வந்தவனை நான் என்றும் கைவிட மாட்டேன். அவனை மட்டும் இல்லை, அவர்களின் குடும்பங்களை நான் என்றும் பாதுகாப்பாக வைத்து கொண்டே இருப்பேன். நீ எக்கணம் என்னை முழுமையாக நம்பத் தொடங்கினாயோ அக்கணத்திலிருந்து நான் உன்னை பாதுகாக்கத்தான் வருகின்றேன். இன்றிலிருந்து உனக்கு செழிப்பான வாழ்க்கை கொடுக்கத்தான் மகிழ்ச்சி இவை ஆவையும் உனக்கு கொடுக்கவே வந்திருக்கின்றேன் உன் அப்பன். உனக்கான பரிசுதான் இதெல்லாம் என் குழந்தையே. நீ என் மீது வைத்திருக்கும் உறுதியான பக்தியும் நம்பிக்கையும் நீ வேண்டிய அத்தனையுமே கொடுக்க போகும் நேரமும் காலமும் வந்துவிட்டது என் தங்க குழந்தையே. இத்தனை நாளாக எனக்கு செய்த பூஜைகளின் பலனாக நான் உனக்கு இது உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன் பூஜைகளை கண்டு உன் அப்பன் மெய் சிலிர்த்து விட்டேன். நீ எனக்காக ஒரு பூஜைகளையும் எனக்காக பூவை சூடி தீபங்களை ஏற்றி பக்தியை வைத்து சூடம் ஏற்றி சாம்பராணி வீடு முழுவதும் காட்டி எனக்காக செய்த பூஜைகள் என் மனதில் நின்று கொண்டே இருக்கின்றது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை மாலையிலும் எனக்காக நீ ஒரு தெய்வீக பாடலை பாடி எனக்கான பூஜைகளை செய்ததை நான் என்றும் மறந்துவிடவில்லை என் தங்கமே. நீ என்னிடம் பல நாளாக கண் கலங்கி இதையெல்லாம் சரி செய்து விடு அப்பா, இதை எனக்கு கொடுத்து விடு அப்பா, ஒரே சண்டையாக இருக்கின்றது அப்பா, வீட்டில் வீட்டில் மன நிம்மதி இல்லாமல் வேதனையாகவும் மனவலியாகவுமே இருக்கின்றது அப்பா. இது போன்று இன்னும் பல வேண்டுதல்களை நீ என்னிடம் வேண்டிக் கொண்டே இருந்து கொண்டிருந்தாய். நல்ல உடல் நலம் சரியில்லாமல் போகிக் கொண்டே இருக்கின்றது அப்பா என்று இது போலெல்லாம் நீ என்னிடம் பல வேண்டுதல்களை வேண்டித்தான் இருக்கின்றாய். அதெல்லாம் என்னிடம் வந்து சேர்ந்து விட்டது என் குழந்தையே. அதை எல்லாவற்றையுமே உனக்கு சரி செய்து என் மனதில் நீ குளிர வைத்தது போல உன் மனதை நானும் நிம்மதிப்படுத்தி அமைதிப்படுத்தி என் குழந்தையை நிம்மதியான வாழ்க்கையை வாழ விடப் போகின்றேன். இனி உனக்கான வசந்த காலம் பிறந்து விட்டது என் குழந்தையே. இனி நீ நிம்மதியாக இனிய இனிய வாழ்க்கையை வாழப் போகின்றாய். இனி நீ படிப்படியாக நிலையை வெகு வேகமாக அமைக்கப் போகின்றாய். உனக்கு ஒரு உயர் பதவி கிடைத்து நீ நல்ல நிலைமையில் போய் அமரப் போகின்றாய். என் கண் உன் மீது பட்டு விட்டது. இனி உன் எனக்கான அருளை எல்லாம் உனக்காக நான் தரப்போகின்றேன். எனக்காக சூடிய பூவை உனக்காக வீச போகின்றேன் என் குழந்தையே. உனது பல நாள் வேண்டுதல்களும் பல நாள் கண்ணீர்களும் நான் பார்த்தது போதும் என் குழந்தையே. இனி உன் முகத்தில் உன் அப்பன் சிரிப்பை பார்க்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். அதற்காக நான் செய்கின்ற லீலைகளே இது எல்லாம். நீ என்ன வருத்தப்பட்டு எத்தனை கஷ்டப்பட்டு எத்தனை துன்பங்களை அனுபவித்தாய். இதையெல்லாம் உன் அப்பன் நான் பார்த்து கொண்டேதான் இருப்பேன். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த அப்பனுக்காக நீ விளக்கேற்றியதும் சூடம் பத்தி பக்தி ஏற்றி சாம்பராணி காட்டி எனக்காக மந்திரத்தை சொல்லி நீ எனக்காக பூஜைகளை செய்ததை நான் ஒரு நாளும் மறந்துவிட மாட்டேன் என் குழந்தையே. உனக்காக நான் உன் அப்பன் கொடுக்கக்கூடிய பரிசுதான் இந்த நன்னாளாக இருக்கும். நீ எதற்காகவும் கவலை கொள்ளாமல் இந்த வெள்ளியும் எனக்காக பூஜைகளை செய்து உன் மனதை அமைதிப்படுத்திக் கொள். உனக்காக உன் அப்பன் நான் எங்கிருந்தாலும் உன்னை பார்க்க இந்நாள் நான் வந்து உன் வீட்டில்தான் அமர்ந்திருப்பேன். எனக்காக அந்த மாலை நேர பூஜையை செய்துவிடு என் குழந்தையே. உனக்காக எல்லாத்தையும் நான் திட்டமிட்டு வைத்திருக்கின்றேன். ஒன்றுக்கு ஒன்றாக இனி நல்லதே உனக்கு நடக்கப் போகின்றது. எதற்காகவும் கவலை கொள்ளாதே. உனது பல நாள் கண்ணீரெல்லாம் இனி புன்னகையாக மாறப்போகின்றது. உனக்கு புன்னகையை கொடுக்கு உன் மனதி மனதை அமைதிப்படுத்தவே உன் அப்பன் வந்திருக்கின்றேன் என் குழந்தையே.
உன் வீட்டில் நிச்சயமாக அமைதியும் நிம்மதியும் சந்தோஷத்தையும் கூத்து குலுங்க வைக்கப் போகின்றேன் என் குழந்தையே. உனக்கு துணையாக என்றுமே நான் இருப்பேன். நீ எதை பற்றியும் கவலை கொள்ளாதே. நான் உனக்காக காத்து கொண்டிருக்கின்றேன் என் தங்கமே. எனக்காக வந்து உன் கையால் விளக்கை ஏற்றி பூவை சூடி சூடத்தை ஏற்றி வா தங்கமே. உனக்காக உன் அப்பன் காத்து கொண்டிருக்கின்றேன் உன் பூஜை அறையில். எனக்கு நிச்சயமாக தெரியும் என் காத்திருப்பு வீணாகாது என்று. அதுபோலத்தான் உன் காத்திருப்பும் வீணாகாது. பலன் நிச்சயமாக கிடைக்கப் போகின்றது. உன் கரும பலன் எல்லாம் அகற்றிவிட்டு உனக்கு நான் புண்ணிய புண்ணியத்தை சேர்த்து விட்டேன். இனி உனக்கு வசந்த காலம் வரும். இனி ஒன்றொன்றாக உனக்கு நல்லது நடைபெற இந்த அப்பன் பொறுப்பு என் தங்கமே. உனக்காக இந்த அப்பன் எங்கிருந்தாலும் நீ கூப்பிட்டவுடன் உனக்காக வந்து நிற்பேன் என் குழந்தையே. எதை பற்றியும் கவலைப்படாதே. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைக்காம் பொழுது நீங்காததன் தாழ் வாழ்க, கோழியை ஆண்ட குமர மனிதனே தாழ் வாழ்க. ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் நாதன்தான் வின் த அப்பனே போற்றி போற்றி. ஓம் அபூர்வநாதனே போற்றி போற்றி. வா.